மக்களை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குதிரைகள்லாம் காலியாகி விட்டது. ஏன்னா நம்ம வந்து நோம்பியோட கடைசி நாள் வந்திருக்கிறோம், அதாவது 16ஆம் தேதி. ஸோ அதனால் எல்லாமே கிட்டத்தட்ட காலியாகி விட்டது. பட் ஆனால் க்ரௌடுங்கிறது உங்களுக்கு எப்பயுமே அப்படியே தான் இருக்குது. தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய பண்டிகை. ஸோ அதனால் வந்துட்டு பண்டிகை பண்டிகை இப்போ வாய்ஸ் அது அது ஏதாவது பண்டிகைலாம்.
கொஞ்சம் பிரேக் ஆகி போச்சு, அதை கட் பண்ணி கிராப் பண்ணி விடுமா.
அதாவது நம்ம சித்திரை திருவிழா அழகர் நோம்பிக்கு வர்றதை விட இங்கே தான் டே கரெக்டாக சித்திரை திருவிழா தானே அது.
அது சித்தர்னு அவருக்கு அவர் காது நல்லா தான் இருக்குது.
ஓ நம்ம ஸோ அந்த பக்கம் பெரிய குதிரையாக நிற்கிதாமா அப்படின்னு இங்கே ஒரு வளர்ந்த குதிரை சொல்லுது. ஏப்பா தப்புன்னு குவிச்சிட்டீங்க?
அவன் பேச போய் கரெக்டாக வந்துடலாம்.
அது அது அவன் தான், இவனே தான். வா வா இங்கே வர்றதுக்கு.
சரி சார்.
டேய் லெஃப்ட் போகணும்டா. டேய் ரெண்டு சிவப்பு சட்டை
ரெட் டிஷர்ட் நாயே, ரெட் ஷர்ட் நாயே, போடா போ.
என்னது? ஏ வெள்ளை குதிரை நல்லா இருக்கிறாப்புல, செம்மையாக இருக்குது. வாங்க போய் பக்கத்தில் பார்த்துட்டு வரலாம்.
பா அது சென்டர் சூப்பரா இருக்குடா.
மக்களே 3 வெள்ளை குதிரை நிற்கிது, சூப்பராக இருக்கிறாப்புல வெள்ளை குதிரைலாம்.
இதோட இதுக்கு
பயங்கரமா இருக்கு.
கேட்குறான்டா, செம்மழகாக இருக்குதுல்ல வெள்ளை வெள்ளையேன்னு. ப்ரோ சாப்பிட்டீங்களா ப்ரோ? நல்லா இருக்கிறீங்களா ப்ரோ? ப்ரோ இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தர் நின்றுட்டே தூங்குறான் பாருங்க. இவர் வேறு அண்ணனா தம்பியான்னு தெரில, நான் பார்த்துக்கு வாடா போடான்ட்டேன். எப்படியும் வயசில் நம்மளை விட சின்ன பையனாக தான் இருப்பான். மக்களே பிளாக் நல்லா இருக்குது. இது வந்து கொஞ்சம் சிறுங்குட்டி சிறுங்குட்டி. இவர் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கிறாப்புல. தலைவா நல்லா இருக்கிறியா?
பெருங்குட்டி
சரி கம்முனுடா, அடிச்சு விடுவான்டா, கோவம் வந்துருச்சுடா. முறைக்காத முறைக்காத முறைக்காத. நல்லா இருக்கிறியா? தண்ணிக்குள்ளே காலை விட்டுட்டான். மக்களே சூப்பராக இருக்குது மக்களே, கருப்பு குதிரை நல்லா இருக்குது பார்க்கறக்கு. காலை பாரு, ஸ்டெப்பு போட்டுக்கிறான் பின்னாடி பின்னாடி பாரு,
அது கட்டி இருக்கிறதுனால.
கட்டி இருக்குது அவுத்து விட்றியான்னு கேட்பானான் இருக்குது.
ஆமா, அவுத்துட்டு நீ காலியாயிருவியா?
இங்கே பாருங்க, இங்கே ஒரு வெள்ளை குதிரை.
ம்
வாடா வாடா வாடாங்குது பாரு, வாடா வாடா வாடா, சண்டைக்கு வாடா, நீ வேடா சண்டைக்கு வாடாங்கிற மாதிரி கூப்பிடுது.
ம்
மாமா கையை பிடிச்சி கடிச்சு போட போதும் மாமே.
அவன் ஐக்கும் அந்த கலருக்கும்
மக்களே அந்த நாய் இப்போ குட்டி பாருங்க. அது குட்டி இல்லை நாய் தான். அதோட சைஸ் அது போல தான் நாட்டிருக்கேன். ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்க. அதோட குட்டி மேலே இருக்குது. ஆ ஆ ஒல்லி குட்டா நாய்.
அது பாருங்க. இது வந்து
ஓ தலைவா இங்கே பாரு, சேவல் பாரு எவ்வளோ சின்னதாக இருக்குது தலைவா.
ஆ
இந்த சுட்டி டிவியில் வரும்ல சின்ன வயசுல இருக்கும்போது.
ஆமா,
புறா பாருங்க மக்களே. மக்களே இங்கே பாருங்க, குருநாசாமி கோயிலோட மொத்த தூரிவியும் ஒரு சைட்லேருந்து உங்களுக்காக காட்டுறேன்.
ஒரு 8 மணிக்கு நீங்க நான் எல்லாம்
சூப்பராக இருக்குது
இங்கேருந்து ஆள் வரும்.
மக்களை. இதுதான் பார்த்தீங்கன்னா குருநாதசாமி கோவில். அதாவது மெயினில் இருக்கக்கூடிய கோவில். வனம் வந்து உள்ளே இருக்குது. ஸோ இது வந்து முன்னாடி இருக்கக்கூடிய கோவில். தேர்லாம் இருக்குது பாருங்க. எங்கேயோ குச்சிக்குள்ளெல்லாம் பூந்துக்கிட்டு போகிறாரே. தேர் பாருங்க, 3 தேர்.
மக்களே, குருநாதசாமி கோவில் ஃபேமஸ் தேங்காய் முட்டாய் அங்கே இருக்கு பாருங்கள், வெள்ளை கலரில், அதுதான் தேங்காய் முட்டாய். ஸோ இதுதான் இங்கே ஃபேமஸ். தேங்காய் முட்டாயும் பேரிக்காய், அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சோளக்கருது, இதெல்லாம் தான் வந்துட்டு நம்ம கோயிலில் பயங்கரமான ஃபேமஸ்ஸு. ஸோ கண்டிப்பாக வந்திருந்தீங்க அப்படின்னா வாங்கியிருக்கீங்களா வாங்கலையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கேருந்து இது ஃபுல்லாகவே தேங்காய் பருப்பி தான், எல்லாமே தேங்காய் மிட்டாய் தேங்காய் மிட்டாய் தேங்காய் மிட்டாய் தான். ஸோ கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறமும் கடைகள் இருக்கும். என்னடா பண்ணுற, தேங்காய் மிட்டாய்களை கொண்டு போய் விட்றானா? மக்களே, குருநாதசாமி கோவில் நைட் வியூ லைட்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. கேட்கும், கண்டிப்பாக கேட்கும். அதே மாதிரி Malaigalin Nanban சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் தான் உங்கள் NS captain for Malaigalin Nanban. அவரோட சன்னா, அவருக்காக நான் விளாக் எடுத்துட்டு இருக்கிறேன். ஏய், கரெக்டாக கொண்டாந்து கேமராலேயே விட்றானுங்க. வாவ் வாவ் தலைவா, இதை தானே ஃபோக்கஸ் பண்ணி ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தோம். தலைவா, டே டைமில் விட நைட் டைமில் வீடியோ சூப்பராக இருக்குது தலைவா.
என்ன பண்ணலாம்?
டிக்கெட் எடுப்போம் வாருங்கள். அந்த காட்சி இருக்கிறது. பார்க்கலாமா பார்க்க கூடாது? காட்சி ஆரம்பிக்கல. இந்த பிள்ளைகளை போட்ட கூட அதே தம்பி பசங்களே கொஞ்சம் ஓரமா சொல்லுங்க, ரோட்டுல ஓரமா நகர்ந்து சொல்லுங்க. வாங்க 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 வாங்க.
இருடா இருடா இருடா, வீடியோ தான்டா எடுத்து.
வாங்க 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 வாங்க.
அங்கே போகணும், முன்னாடி போகணும்.
இந்த காட்சி ஆரம்பமாக போகிறது.
அது எவ்வளோன்னு போய் கேட்டு வா.
பார்க்க வேண்டும், பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆசை இருந்தால் சீக்கிரம் வாங்க.
இதுக்கு டேய், இந்த கொலம்பஸில் போகிறதுக்கு எவ்வளோன்னு கேட்டு வா.
ஒரு வருஷத்துல ஒரு தடவை இந்த மாதிரி ஆச்சரியமான காட்சிகள் பார்ப்பதற்கு கிடைக்கிற அவசரத்தை வீணாக்காம வாருங்கள்.
டேய், அவர்கிட்ட போய் கேளு, எவ்வளோன்னு கேளு. இல்லை இல்லை, முன்னாடி போய் டிக்கெட்டு வாங்கணும்.
காட்சியிலோ இருக்கிறது. பார்க்கலாமா பார்க்க கூடாதா, போகலாமா போக கூடாதா என்று சிந்தனை பண்ணாம வாருங்கள்.
மக்களே, இந்த ரயிலுக்குள்ளே இப்போ பூந்த போகிறோம். அங்கெல்லாம் செத்துருவோம் ப்ரோடா பயத்தில். ஏ, அங்கே குடிக்க கூட முடியாது ப்ரோ.
இந்த காட்சி ஆரம்பமாகிறது.
வீடியோ எடுக்கிறதா இருந்தா நல்லா இருக்கும்.
யாராவது பார்க்கணும்னு ஆசை இருந்தா சீக்கிரம் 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 வாங்க. மரணத்தை மகிழ்ச்சியை கண்டுபிடித்து சென்று பார்க்க தேவையில்லை. உயிரை சாகச சர்க்கஸ் நிகழ்ச்சியை கண்டு கழிக்கலாம். கூட்டம் கூட்டமாகவும் குடும்பம் குடும்பமாகவும் வாருங்கள். இந்த காட்சி உடன் உடன் ஆரம்பம்.
மக்களே கஷ்டப்பட்டு ஜெயின் வீல்ல ஏறிட்டோம்.
ஏய் பாபா, இந்த ஒரு கைய போடுறா, பயமா இருக்குது ஒரு கைய
ஹாய் சொல்லு மாஸ்டர்.
பாய் பாய். இதுக்கப்புறம்
ஐயோ டே சூப்பரா இருக்குடே. டேய் கையேறா பின்னாடி வைக்காதடா.
ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்கடா வைக்கிறது?
மேல போனா தானே இன்னும் நல்லா இருக்கும்.
டேய்
தலைவா ஹாய் சொல்லுங்க.
டேய், போன எடுத்து உள்ள போடுறா.
How are you? அப்படியே பாய்.
ஹாய் ஹாய், பயத்துல உயிர் போகுதுடா. ஏன்டா நீ வேற? டேய் உனக்கா கதவு வைடா.
நள்ளிரவு விடியும் மட்டும் கெஞ்சிரனே. தலைவா அது பேட்டு.
வீடா மேல புடிக்கிறது கூட எதுவும் இல்லையடா. டேய் அத விட்டுட்டு கீழே பாரு கொஞ்சம்.
நல்லா தான் இருக்குது.
டேய் அங்க வீடியோ வாடா பாருடா. டேய் திரும்பறதா வாடா பாருடா.
ஏடா ஸ்டிக்கே விட்டாட்டு விட்றா. விட்றா.
சிக்க ஒரு தலைவா ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
இன்னைக்கு செத்தண்டா சேகரு.
பாபா பாபா புடி பாபா.
ஆரம்பிச்சுட்டாங்களே. ஓ ஓ
டேய் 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 என்ன விட்டுறீங்கடா. டேய் எனக்கு
அடடா தலைவா
வேண்டா தலைவா, விட்டு தலைவா.
ஆபரேட்டர் அண்ணா இன்னொரு ரவுண்டுடா.
அங்க புடிச்சு ஏதாவது கைய விட்டுடா. அங்கே போயிடுவேன்.
சத்தம் பத்தாதே விசில் போடு, குத்தம் பார்க்காம விசில் போடு. எனக்கு அடிக்க தெரியுமே, விசில் போடு.
வரல.
புல்லட் வந்துட்டு ப்ரோ, இந்த ஆட்டம் ஆடுறானுங்க.
போயிருந்தா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கா கிடைச்சிருக்காது.
லைட்டா பயமா இருக்கு.
நீங்க தான்.
ஓ, எங்க ப்ரோ இவ்வளவு ஓட்டி போறானுங்க?